ப்ரெட்டை எப்போதுமே டோஸ்ட் பண்ணுறது, சாண்ட்விச் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு வித்தியாசமாக ஒரு ரெசிபி பார்ப்போம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கலாம் ஒரு பேசனில். இதுக்கு கொஞ்சமாக உப்பு, மிளகாத்தூள், இது கூட கரம் மசால் தூள் சேர்த்தா ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சப்பொடி, கசூரி மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எல்லா பொடிகளையும் சேர்த்ததை மாவோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். இது எப்படி இருக்கணும் அப்படின்னா பஜ்ஜி மாவு பதத்தை விட கொஞ்சம் லிக்யூடாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ஒரு ஒரு ப்ரெட்டையும் இந்த மாவில் டிப் பண்ணி நம்ம தோசை தவாவில் சுட்டு எடுக்க போகிறோம். இதுக்கு உங்கள் வீட்டில் பாஸ்தா மிக்ஸுன்னு இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்ல அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த பாஸ்தா மிக்ஸை ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், ப்ரெட்டை வந்து ஜஸ்ட்டு ரெண்டு பக்கமும் இப்படி மாவில் டிப் பண்ணிவிட்டு உடனே நம்ம தோசை தவாவில் போட்டுடணும். போட்டுட்டு நம்ம வெண்ணெயோ நெய்யோ இல்லை நார்மல் குக்கிங் ஆயில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, 1.5 நிமிஷம் நம்ம மீடியம்லேயோ இல்லை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு அந்த பக்கமும் தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் ஆயில் இல்லை நெய் வெண்ணெய் ஏதாவது சேர்த்துட்டு கொஞ்சம் நிறம் மாறணும். கடலை மாவும் வேகணும், உள்ள ப்ரெட்டும் நல்லா வேகணும். ஃபுல் வெஜிடேரியனாக இருந்து முட்டை கூட சாப்பிடாதவங்க இந்த மெத்தடில் கடலை மாவில் டிப் பண்ணி நம்ம சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு கரைச்சி வச்சதில் 4 ப்ரெட்டு நம்ம டிப் பண்ணி இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணால், அடுத்தது இன்னொரு விதமாகவும் சொல்லி கொடுக்குறேன். இதே மாதிரி கடலை மாவெல்லாம் நம்ம அந்த மசாலா பொருட்களோடு கரைச்சிட்டு வீட்டில் இட்லி மாவோ தோசை மாவோ மீந்து போயிருந்தால் அதை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இந்த கடலை மாவு மிக்ஸோடு கலந்துக்கோங்க. கலந்துட்டு நம்ம முதல்ல எப்படி ப்ரெட்டை டிப் பண்ணி எடுத்து ஆயிலில் ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்தோமோ அதே மாதிரி இதையும் செஞ்சு பாருங்கள். இது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த தோசை மாவு கடலை மாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரிசி அந்த உளுந்தெல்லாம் இருக்கிறப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ரெண்டு விதமாகவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ப்ரெட்டை டிப் பண்ணுறப்ப கொத்தமல்லி கீழே இருந்து தான் அதை கையால் எடுத்து அந்த ப்ரெட்டு மேலே வச்சு ரெண்டு பக்கமும் ஆயில் விட்டு சுட்டு எடுக்கலாம். நீங்கள் அடிக்கடி ப்ரெட்டு சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு பாருங்கள். சைட் டிஷ்ஷாக சாஸ் மட்டும் இருந்தால் போதும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக்ஸ் கொடுங்க, மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.